சேரணி தன் பழனவயல் கெழு நெல்லின் செழு நெல்லின் கொழும் கதிர் போய் வேறு அருகு மிடைவேலி பைங்கமுகின் மிடர் உறிஞ்சி மாறெழுந்து தின் குவலை குலை வளைப்ப வண்டலை தண்டலை உழவர் தார் அரியும் நெடும் கொடுவாள் அணைய உள தனி இடங்கள். இங்கே சொல்லும் பொழுது இந்த அடுத்த காட்சி சொல்கிறாரு. நல்ல சேர் நிறைந்திருக்கிற வயல், சேரணி தன் பழன வயல், நல்ல நீர்நிலை காரணமாக நீரும் மண்ணும் கலந்து சேராக இருக்கக்கூடிய வயல்கள், அது பழனம், வயலுக்கே பழனம் என்று பெயர். ஆனால் நம்முடைய Thirumurai திருத்தலங்களை திருப்பழனம் என்ற ஒரு தலம் இருக்குது திருவையாறு அடுத்து. எனவே பழன வயல் செழு நெல்லின் கொழும் கதிர் போய், அந்த நெல்மணியானது நல்ல உயரமாக வளர்ந்திருக்கிறது, செழுமையாக வளர்ந்திருக்கிறது. அதனால் செழுமை உடைய அந்த நெல்மணிகள் அருகில் இருக்கக்கூடிய பக்கத்தில் பாக்கு மரம் இருக்கிறது. இது நெல்மணி வளர்ந்து போய் அந்த பாக்கு மரத்தை ஒட்டி அப்படி சாய்ந்த பொழுது என்னாச்சுன்னா, அது அந்த கதிரானது நெல்மணியினுடைய அந்த கதிர் அது போய் இந்த பாக்கு மரத்தில் சாயும் பொழுது எப்படி ஒரு காட்சியை தருகிறது அப்படின்னு கேட்டால் சொல்றார், வேறு அருகு மிடைவேலி பைங்கமுகு, பசிய நிறமுடைய பாக்கு மரத்திடத்துல சென்று அப்படி அது அது எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குது அப்படின்னா பாக்கு மரத்தின் கழுத்தை ஒட்டிய அளவுக்கு வளர்ந்துருக்குதுங்கிறார். இது உயர்வு நவிற்சி அணி என்று நம்ம இலக்கியத்தில் சொல்வது உண்டுங்க. அது நெல்மணிகள் உயர வளர்ந்திருக்கின்றன. அந்த உயர்ச்சி எவ்வளவு, பாக்கு மரத்தின் கழுத்து அளவுக்கு அப்படிங்க சொல்லும்போது அப்படி காட்டு. இந்த கதிர்கள் சென்று அந்த பாக்கு மரத்தினுடைய அந்த கழுத்து பகுதியில் போய் அப்படி சாய்ந்திருப்பது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், மிடர் சொல்லார், மிடர் உறிஞ்சி மார் எழு தின் குலை வளைப்ப, அதனுடைய பகுதியை போய் வளைத்து நிற்க வண்டலை தண்டலை உழவர், இந்த வண்டுகள் அலைகின்ற தண்டலை சோலை உடைய அந்த பகுதியில் உழவர் தார் அரியும் நெடும் கொடுவாள் அணைய உல, இது பேர் கதிர் நெடுவாள் அப்படின்னு சொல்வது. நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பயிர்களை அறுப்பதற்கு சிறிய ஒரு வாள் வச்சுப்பாங்க, அது வளைந்த ஒரு கதிர் அருவாள் என்று சொல்லுவாங்க. அதை அப்படி கையில் பிடித்த அடிப்பகுதியில் அறிவது. எனவே இந்த நெல்மணியில் இப்படி வளர்ந்து உயரமாக வளர்ந்து போய் கழுத்து பகுதியில் போய் இப்படி சாய்ந்து இப்படி வளைந்திருப்பது எப்படி இருக்குதான், இந்த பாக்கின் கழுத்தை அறிகின்ற கதிரருவாளை ஒத்திருக்கிறது. இந்த கதிர் அருவாள் போல் இருப்பதனால அது கதிரருவாள் போல் இருக்கிறது என்று இந்த காட்சியை நமக்கு காட்டுகிறார். இவையெல்லாம் அந்த மண்ணினுடைய வளங்களை நமக்கு காட்டுகிறார். அன்றைய நாளில் இந்த மண் எப்படிப்பட்ட வளமுடையதாக இருந்தது என்பதை இந்த பாடலிலும் அந்த கஞ்சாற்றினுடைய வயலினுடைய வளத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறார்.